மயிலாடுதுறையில் பிரசித்தி பெற்ற ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மாயூரநாதர் கோவிலில் நான்கு கால சிவராத்திரி பூஜையை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து தரிசித்தனர். பூஜையை காண கோவிலின் முன்பு நேரலை வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆலயத்தில் நடைபெற்ற மயூர நாட்டியங்களின் நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்து சுவாமி அம்பாளை தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறையில் திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான பிரசித்தி பெற்ற மாயூரநாதர் கோவில் உள்ளது. ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இவ்வாலயத்தில் மயில் உருவில் அம்பிகை சிவனை பூஜித்து மயில் உரு நீங்கி சிவனுடன் சேர்ந்து கௌரி தாண்டவம் ஆடிய இக்கோவிலில் சிவராத்திரி விழாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் வழிபாடு நடத்தி வருகின்றனர். இரவு எட்டு மணிக்கு தொடங்கி அதிகாலை வரை நடைபெறும் நான்கு கால பூஜைகளை காண பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பல்வேறு ஊர்களிலிருந்து மாயூரநாதர் கோவிலுக்கு வருகை தந்தனர். பூஜை நடக்கும்போது கோவிலில் பக்தர்கள் நெரிசலை தவிர்க்கும் வகையில் கோவிலுக்கு வெளியில் உள்ள மண்டபத்தில் மெகா தரையில் நான்கு கால பூஜைகளை நேரலையில் காண சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் மயூரநாதர் ஆலயத்தில் தரிசனம் மேற்கொண்டனர். மேலும் கோவிலில் நடைபெற்ற மயூர நாட்டியஞ்சலி விழாவையும் பக்தர்கள் கண்டு ரசித்தனர். நாட்டியாஞ்சலி நிகழ்வில் மயூர புராணத்தையும் தில்லை சிதம்பரத்தை இணைத்து பிள்ளையும் மயிலையும் என்ற தலைப்பில் தேனியைச் சேர்ந்த Prajna school of fine arts மாணவிகளின் நடனம் மற்றும் ஓம் சிவோகம் சிவதாண்டவ மிருத்யுஞ்சய அர்ப்பணம், சைவ திருப்பெண் மாலை, சிவார்ப்பணம் உள்ளிட்ட பல்வேறு நாட்டியங்களை அரங்கேற்றி நாட்டிய கலைஞர்கள் சிவனுக்கு சமர்ப்பணம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.